தேவாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல Chandrika அரிதா அப்படிங்கிற அக்கா தங்கச்சி இருந்தாங்க. கிடைச்ச வேலைக்கு போய் கிடைச்ச பணத்தை வச்சுக்கிட்டு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அந்த மண் வீட்டுல வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களோட இந்த நல்ல குணத்துக்கு அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே அவங்கள பத்தி ரொம்ப நல்லபடியா பேசிக்கிட்டு இருந்தாங்க. எங்க பார்த்தாலும் பச்சை பசேல்னு நிறைஞ்சிருக்கிற ஊரு, சுத்தியும் ஆறு, தண்ணிக்கு கஷ்டம் இல்லாத ஊரு, சந்தோஷம் நிறைஞ்சிருக்கிற ஜனங்க. ஒரு நாள் அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப நல்லா தெரிஞ்ச சுஜாதா தூரத்து சொந்தமான அவங்களுக்கு அத்தை ஆகணும். என்னத்த இங்க வந்திருக்கீங்க? அக்கா, இவங்களுக்கு சண்டை போட யாருமே கிடைச்சிருக்க மாட்டாங்க, அதுக்குதான் இங்க வந்திருக்காங்க. அந்த வார்த்தையை கேட்ட உடனே சுஜாதாவுக்கு கோவம் வந்துச்சு. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் குசுகுசுன்னு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து சுஜாதா கோவமா, இப்படி திமிர் பேச்சு பேசினாதான் என் வயிறு எரியறது. அப்படியா அத்தை? அத்தை அப்ப நான் அப்படி கொஞ்ச நேரம் உக்காருங்க, நான் சமையல் செஞ்சுக்கிறேன். கேஸ் வேற தீந்து போச்சா, ரொம்ப பசிக்குது அத்தை. நீ வீட்ல இருக்கிறேன்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்க மாட்டேன். இப்பதான் நான் இருக்கிறேன்னு தெரிஞ்சு போச்சே. என்னடி சொல்ல வர, என்னை இங்கிருந்து போன்னு சொல்றியா? அத வேற என் வாயால சொல்லணுமா? Chandrika, உன் தங்கச்சி என்னை பார்த்து அப்படி பேசிக்கிட்டு இருக்கா, நீ எதுவுமே பேசாம சிரிச்சுக்கிட்டு இருக்க, அவ சொல்றது சரியா? தங்கச்சி உங்ககிட்ட அவ்வளோ பாசமா பேசும்போது நான் என்னத்த சொல்றது? இப்படி Chandrika சொன்ன உடனே சுஜாதா ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு கண்ணீரை விட்டுக்கிட்டு, ஐயோ அப்பா அம்மா இல்லாத பசங்களாச்சே, என் வீட்டு மருமகளா செஞ்சுக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டா அத்தைன்னு கூட பார்க்காம இப்படி அவமானப்படுத்துறீங்க. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்து சுஜாதாவுக்கு கோவம் வந்துச்சு. எதுக்காக இப்படி சிரிக்கிறீங்க? என் பசங்களுக்கு என்ன ஆச்சு? நல்லா தானே இருக்காங்க? ஆமா அத்தை, உங்க பசங்களுக்கு வேலை இல்ல, வெட்டி இல்ல. ஆமா அத்தை, உங்க பசங்களுக்கு வெக்கம் கூட அதிகம் தானே, ரொம்ப சோம்பேறிங்க, வேலைக்கு கூட போக மாட்டானுங்க. இப்படி சொல்லி Chandrika அரிதா சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்த சுஜாதாவுக்கு கோவம் வந்து பல்ல கடிச்சா. அத்தை இருங்க இருங்க, வீட்டுக்கு போய் மாமாவை வேற கடிக்கணும்ல. அப்படி சொன்ன உடனே சுஜாதாவுக்கு கோவம் வந்து அவங்க வீட்டுல இருந்து கிளம்பி ரோட்ல நடந்துகிட்டு போய்கிட்டு இருந்தா. எப்படியாவது என் பசங்க கையால உங்க கழுத்துல தாலி கட்ட வச்சு என் வீட்டு மருமகளா கூட்டி போய் அதுக்கப்புறம் ஃபுட்பால் ஆடுறேன், ஃபுட்பால். இப்படி சுஜாதாம்மா தனக்குள்ள தானே பேசிக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வீட்டுல, ஏன் தங்கச்சி சுஜாதா அத்தை வந்தப்ப இப்படி பேசுற? அப்புறம் வேற என்னக்கா, எப்ப பார்த்தாலும் வீட்டுக்கு வர்றது, ஏதாவது பேசுறது, நம்ம தலை திங்கிறது, தன்னோட பசங்களை கட்டிக்குங்க கட்டிக்குங்கன்னு உயிரை வாங்குறது. அவங்களுக்கு தான் வேலை இல்ல, நம்மளுக்கு வேலை இல்ல.
ஏம்மா, வயசுல பெரியவங்க, நம்ம அப்பா அம்மா இருக்கிறப்ப அவங்க கூட சேர்ந்து வளர்ந்தவங்க, அவங்கள நம்ம தப்பா பேசுறது தப்பு தானே? சோம்பேறியான அவங்க பசங்களை யாருமே கல்யாணம் பண்ண மாட்டாங்கன்னு அவங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தானே. அக்கா, என்ன ஆனாலும் நம்ம வேலைக்கு போயிடணும். வீட்ல இருந்தா இப்படிதான் யார் யாரோ வந்து எதேதோ பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆமா தங்கச்சி, லிங்கையா சித்தப்பா வேலைக்கு கூப்பிட்டாங்க, நம்ம கிளம்பலாம் வா. அப்படி சொல்லி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு மத்தியானம் சாப்பாடுக்கு டிஃபன் பாக்ஸும் எடுத்துக்கிட்டு வயலுக்கு வேலைக்கு போறதுக்காக போனாங்க. இப்படி நாட்கள் போச்சு. இப்படி வெயில் காலம் ஆரம்பமாச்சு. வீட்டுக்குள்ள படுக்க முடியாம அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கயிறு கட்டில நிலாவை பார்த்துக்கிட்டு சந்தோஷமா இருந்துகிட்டு அவங்களோட வாழ்க்கைய பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அக்கா, நம்ம ஒரு 2 நாள் பட்டணத்துக்கு போலாமா? அப்படி சொன்ன உடனே Chandrika ஆச்சரியப்பட்டு, பட்டணத்துக்கா? பட்டணத்துக்கு எதுக்குமா? அங்கேயே ஏதாவது வேலை செஞ்சு பொழைக்கக்கா. ஏன் இப்ப ஊர்ல என்னதான் ஆச்சு? இந்த வெயில்ல இருந்து தப்பிக்கிறதுக்கா? இன்னும் கொஞ்ச நாள் ஆனா இங்க தண்ணியே இருக்காது. அப்புறம் விவசாயம் பண்றதுக்கு கூட கஷ்டமா இருக்கும். பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்கல்ல, வெயில் காலத்துல வயல்ல வேலை இருக்காது, எல்லாமே வத்தி போயிடும் அப்படின்னு. அப்புறம் இங்க இருந்துகிட்டு என்ன பண்றது? வயல்ல கூட வேலையே செய்ய முடியாது. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு சுஜாதா அம்மா வந்தாங்க. அவங்கள பார்த்த உடனே அக்கா தங்கச்சிங்க பயந்து எழுந்திருச்சு உக்காந்தாங்க. Chandrika, ஹரிதா, என் பசங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா மழை காலமா இருந்தாலும் சரி, வெயில் காலமா இருந்தாலும் சரி, குளிர்காலமா இருந்தாலும் சரி, நீங்க எங்கேயுமே போகாம வீட்லயே சந்தோஷமா இருக்கலாம். என் பசங்க வேலைக்கு போய் சம்பாரிச்சு கொண்டு வந்து போடுவாங்க. சுஜாதாவோட பேச்ச கேட்டு ஹரிதாவுக்கு மறுபடியும் கோவம் வந்துச்சு. அத்தை, உங்க கழுத்தை நெரிச்சு உங்களை கொன்னுட்டா என்ன? அதை கேட்டு சுஜாதா பயந்துட்டாங்க. இப்ப எல்லாம் எதுக்கத்த அந்த பேச்சு? இல்ல Chandrika, என் பசங்களை நீங்களே தெரிஞ்சு தெரிஞ்சு கல்யாணம் பண்ணலனா அவங்கள யாரம்மா கல்யாணம் பண்ணுவாங்க? அப்படி சொன்ன உடனே Chandrika ஹரிதா எந்திரிச்சு நின்னு, Chandrika, நீங்க புத்திசாலி பசங்க, நீங்க என் பசங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்கள நல்லபடியா மாத்தி காட்டுவீங்க அப்படின்னு தான் உங்ககிட்ட வந்து நீங்க சீ தூன்னு துப்புனாலும் பசங்களை கல்யாணம் பண்ணிக்குங்கன்னு கேக்குறேன். அப்படி சொல்லி சுஜாதா கண்ணீர் விட்டுக்கிட்டு அழுந்துகிட்டு இருந்தா. அப்போ ஒரு அம்மாவோட மனசு என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு சந்திரிகாவும் ஹரிதாவும், Chandrika அத்தைக்கு சமாதானமா சொல்லணும் அப்படின்னு, இங்க பாருங்க அத்தை, நாங்க ஏழைங்க, நாங்க புத்திசாலி எல்லாம் இல்ல, எங்களுக்கும் கஷ்டப்பட்டு வாழ்க்கைய நடத்தணும் அப்படின்னு ஆசையாதான் இருக்கு. நாங்க உங்க பசங்களை கல்யாணம் பண்ணிக்க மாட்டோம் அத்தை, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இதுக்கப்புறம் வந்து கேட்காதீங்க. அப்படி இல்ல Chandrika, நீ பெரியவ. ஐயோ அத்தை, இனிமே அதை பத்தியெல்லாம் பேசாதீங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கத்த.
அப்படி சொன்ன உடனே சுஜாதா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. அதுக்கப்புறம் அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் மெத்தையில படுத்துக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அக்கா, அவங்க பசங்க நம்மள பயப்பட வச்சாங்க அப்படின்னு ஏன்க்கா அத்தை கிட்ட நீங்க சொல்லவே இல்ல? சொல்லிருக்கலாம்ல. அப்படி சொல்லியிருந்தா சண்டை ஆயிருக்கும் தங்கச்சி. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் நம்மள அடிச்சிருப்பாங்க. அப்புறம் எங்க பார்த்தாலும் நம்ம மேல கோவப்படுவாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு எதுக்கு, பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டா முடிஞ்சிச்சுல. அக்கா, நம்ம இந்த கல்யாணத்தெல்லாம் விட்டு நம்மளோட வாழ்க்கைய பத்தி யோசிக்கலாம்க்கா. வெயில் காலம் வேற ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்படி வெளியே படுக்கிறது சரிதான், ஆனா ரொம்ப நாள் இப்படியே படுக்க முடியாதுல்ல. இப்படி தங்கச்சி பேசிக்கிட்டு இருக்கும்போது அக்காவான Chandrika வுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. தங்கச்சி, எனக்கு ஒரு நல்ல ஐடியா வந்துச்சு. நல்ல ஐடியாவா? என்னக்கா அந்த நல்ல ஐடியா? தங்கச்சி, இது வெயில் காலம் ஆனதுனால எல்லா ஜனங்களும் வெளியவே படுத்து தூங்குவாங்க. அப்படி படுத்து தூங்குறதுக்கு அவங்களுக்கு ஒரு கயிறு மெத்த வேணும்ல? ஆமாக்கா, எல்லாருக்கும் மெத்த தேவைதான். ஆனா கீழே கூட படுத்து தூங்குவாங்களே. ஐயோ தங்கச்சி, கீழே படுத்து தூங்குனா நிறைய சேலு பாம்பு எல்லாமே வரும். அது எங்கன்னா கடிச்சிருச்சுன்னா அவங்க உயிருக்கு ஆபத்து தானே. அதுக்கு தானே எல்லாருமே மெத்தையில படுத்து தூங்குறது. சரிக்கா, அவங்க மெத்தையில படுத்து தூங்குவாங்க, அதுக்கு நம்ம என்ன பண்றது? அந்த மெத்தைய தயாரிக்கிறதே நம்ம தானே. இப்படி Chandrika சந்தோஷத்துல சொன்ன உடனே ஹரிதா கூட ரொம்பவே சந்தோஷப்பட்டா. வரேவா அக்கா, அப்படின்னா நாளைக்குல இருந்து நம்ம கூட மெத்தைய தயார் பண்ணி விக்கலாமா? மெத்தை இல்லாதவங்க நம்ம கிட்ட மெத்தைய வாங்கிக்குவாங்க, அப்ப நம்மளுக்கும் லாபம் வரும். இப்படி நம்மளுக்கு நல்ல லாபம் வந்தா நம்ம கூட இந்த ஊரை விட்டுட்டு எங்கேயும் போறது வேண்டாம். இந்த ஊரு நம்ம அம்மாவுக்கு சமானம். எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் இந்த ஊரை விட்டு எந்த ஊருக்கும் போகக்கூடாது. நம்ம இங்கே இருந்து நல்லா சம்பாதிச்சு வாழ்ந்து காட்டணும். சரிக்கா, இனிமே நம்ம எந்த ஊருக்கும் போறது வேண்டாம். இதே ஊர்ல இருந்து நம்ம வாழ்ந்து காட்டலாம். நம்ம நிறைய மெத்தைங்களை செஞ்சு நிறைய பணத்தை சம்பாதிக்கலாம் அக்கா. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே படுத்து தூங்குனாங்க. மறுவது நாள் காலையில எந்திரிச்சு மெத்தை செய்ய ஆரம்பிச்சாங்க. அத எல்லாரும் பாக்குற மாதிரி வீட்டுக்கு எதிர்லயே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சேலுக்கு இருக்கு அப்படின்னு போர்டு கூட அங்க போட்டாங்க. அத பார்த்து நிறைய ஜனங்க அந்த இடத்துக்கு வந்து மெத்தை செய்யற விதத்தை ஆச்சரியத்தோட பார்த்தாங்க. எல்லா ஜனங்களுக்கும் அந்த மெத்தை ரொம்ப பிடிச்சதுனால நிறைய பேரு பணத்தை கொடுத்து நிறைய மெத்தைங்களை வாங்கிட்டு போனாங்க. இதனால அக்கா தங்கச்சிங்களுக்கு லாபம் வந்துச்சு. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு வந்த லாபத்தை அப்பா அம்மா போட்டோ முன்னாடி வச்சு, அப்பா அம்மா, நீங்க எங்க இருந்தாலும் எங்களை பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு தான் நாங்க நம்பிக்கிட்டு இருக்கோம். உங்க ஆசீர்வாதத்தினால நாங்க சந்தோஷமா இருக்கோம். தங்கச்சி எப்பவுமே ரொம்ப நல்லா இருக்கணும். அப்பா அம்மா, நீங்க இல்லாத பாசத்தை அக்கா தான் எனக்கு காட்டுறா. என் அக்கா எங்க இருந்தாலும் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். அப்படி சொல்லி ரெண்டு பேரும் வெளியே வந்து, எப்படி இருக்கு தங்கச்சி நம்ம ரெண்டு பேரும் செய்யற இந்த மெத்த?
ரொம்ப சூப்பரா இருக்குக்கா, இந்த மெத்த செய்யற ஐடியா ரொம்ப சூப்பர். நீங்க என்ன பண்ணாலும் நல்லதுதான் பண்ணுவீங்க. இதுக்கப்புறம் நீங்க என்ன சொல்றீங்களோ அதை தான் நான் செய்வேன். இதுக்கு நான் மட்டும் இல்ல தங்கச்சி, நீ கூட காரணம்தான். நீ மட்டும் வெயில் காலம் அக்கா வெளியூர் போய் வாழலாமா அப்படின்னு சொல்லலனா எனக்கும் இந்த மெத்த செய்யற ஐடியா வந்தே இருக்காது. அப்படியா அக்கா? இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க சுஜாதா அம்மா வந்தாங்க. சுஜாதா அம்மாவை பார்த்து அவங்க பயப்படாம எந்திரிச்சு நின்னாங்க. நீங்க ரொம்ப புத்திசாலிங்க அப்படின்னு உங்களை என் வீட்டு மருமகளா ஏத்துக்கணும்னு நான் நினைச்சேன். ஆனா என் பசங்க உங்களை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்ல சொல்லி பயப்படுத்தி வச்சிருக்காங்களாமே, அந்த விஷயம் எனக்கு இப்பதான் தெரிஞ்சிச்சு. நீங்க எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு அவங்கள ஆசீர்வாதம் பண்ணி காசு கொடுத்து அவங்களுக்கும் 2 கட்டில் வேணும் அப்படின்னு வாங்கிட்டு போனாங்க. இப்படி புத்திசாலி அக்கா தங்கச்சிங்க ரொம்ப நல்லா கிராமத்துல வாழ்ந்தாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.
பட்டணத்து அக்கா கிராமத்து தங்கை. ஒரு ஊர்ல 10 வயசு Chandrika, 7 வயசு ஹரிதா அப்படிங்கிற அக்கா தங்கச்சி இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே அந்த ஊர்ல இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பெரியவ Chandrika வுக்கு பட்டணத்துக்கு போகணுங்கிற ஆசை. அவங்க கிராமத்துக்கு எப்போ ஒரு கார் வந்தாலும் சரி, காருக்கு பக்கத்துல போய் நின்னுக்கிட்டு அதையே பாத்துக்கிட்டு அந்த காருக்குள்ள அவ இருக்கிற மாதிரி கனவு கண்டுகிட்டு இருப்பா. ஆனா தங்கச்சி ஹரிதாவுக்கு அதே ஊர்ல இருந்து விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருந்துச்சு. எங்க அவ கலப்பைய பார்த்தாலும் சரி, ஆசையா அந்த கலப்பைக்கு பக்கத்துல போய் அதை தொட்டு பாத்துக்கிட்டு இருப்பா. ரெண்டு பேரும் ஒரு நாள் ஸ்கூல் விட்டு மதிய நேரம் வீட்டுக்கு வந்தப்போ வீட்டுக்கு பூட்டு போட்டிருந்துச்சு. அக்கா, பேக நாம இங்கேயே வச்சுட்டு வயலுக்கு போயிட்டு வரலாம். வயலுக்கு போய் என்னடி பார்க்க போற நீ? இதே ரோடுக்கு போனா காருங்களை பார்க்கலாம்ல. இன்னைக்கு என்னவோ எனக்கு வயல்கிட்ட போகணும் போல ஆசையா இருக்குக்கா. சரி, இப்பதானே இவ்வளவு தூரம் நடந்து வந்தோம், மறுபடியும் வயல் வரைக்கும் நடந்து போறதுக்கு கஷ்டமா இருக்காது. பேசாம இங்கேயே உக்காந்துக்கலாம், சரியா? ஆ சரி அக்கா. அப்படி அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் போது இந்த பக்கம் வயல்ல கண்ணுல கண்ணீரோட நடந்து போய்கிட்டு இருந்த வீரையாவுக்கு அங்க இருந்த ஒரு பூச்சி மருந்து தெரிஞ்சுது. அந்த டப்பாவை பார்த்து வீரையா அங்கேயே நின்னு இப்படியே யோசிச்சுக்கிட்டு இருந்தான். இப்போ என்னையும் என் குடும்பத்தையும் காக்க போறது இது மட்டும்தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வீரையா சுத்தி யாராவது இருக்காங்களா அப்படின்னு பார்த்தான். யாரும் இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவன் உடனே அந்த பாட்டில தூக்கிக்கிட்டு வந்தான். அப்போ ஒரு மரத்துக்கு கீழே அவனுடைய மனைவியான கமலா நின்னுக்கிட்டு இருந்தாங்க. கமலா, இந்தா பூச்சி மருந்த கொண்டு வந்திருக்க. முதல்ல நான் குடிக்கிறேன், அப்புறம் நீ குடி. இருட்டாகிறதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேர் உயிரும் போயிருக்கும். ஐயோ, பசங்களுக்காக கொஞ்சம் யோசிச்சு பாரியா, நாம இல்லைன்னா அவங்க நிலைமை.
பைத்தியக்காரி, நம்ம சாவுக்கு யாரு காரணமோ அவங்களே நம்ம பசங்களை நல்லா பார்த்துப்பாங்க. ஒருத்தங்க சோறு போட்டா ஒருத்தங்க குழம்பு கொடுப்பாங்க, ஒருத்தங்க குடிக்க தண்ணி கொடுப்பாங்க. அவங்களுக்கு எதுவும் ஆகாது, அவங்க நிச்சயம் நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி வீரையா அந்த பாட்டிலை திறந்து மருந்து குடிக்கலான்னு போனான். ஆனா அப்பதான் அந்த பாட்டிலுக்குள்ள மருந்து இல்ல அப்படிங்கிற விஷயமே அவனுக்கு தெரிய வந்துச்சு. பாத்தீங்களா, நாம சாகுறது அந்த கடவுளுக்கும் கூட விருப்பம் இல்லைங்க. கமலா, கடங்காரனுங்க அடிச்சு என் உயிர் போறதுல எனக்கு விருப்பம் இல்ல. பூச்சி மருந்து இல்லைன்னா என்ன, அதான் கயிறு இருக்குல்ல, இந்த மரத்துல தூக்கு மாட்டிக்கலாம் அப்படி வீரையா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் வீட்ல இருந்து Chandrika ஹரிதா ரெண்டு பேரும் மன்றோடு வழியா சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டே நடந்துகிட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட வந்தாங்க. எங்க தேடினாலும் அவங்க அப்பா அம்மாவான வீரையா கமலாவ காணோம். அக்கா, என்ன அப்பா அம்மா ரெண்டு பேரையும் காணோம்? வயல்ல இல்லனா அவங்க அந்த மரத்துக்கு கீழே தான் உக்காந்துருக்கணும், வா அங்க போலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அந்த மரத்துக்கு கிட்ட போய் பார்த்தப்போ அந்த மரத்துல வீரையா கமலா தூக்குல தொங்கிக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்து Chandrika ஹரிதா ரெண்டு பேருமே அப்பா அம்மா காலை புடிச்சுக்கிட்டு சத்தமா அழ ஆரம்பிச்சாங்க. அந்த ரெண்டு பொண்ணுங்க அழுவுற சத்தம் கேட்டு பக்கத்து வயல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க எல்லாருமே வந்து வீரையா கமலாவோட பணத்தை கொண்டு போய் அவங்க வீட்டு வாசல்ல போட்டாங்க. அவங்க ரெண்டு பேர் கழுத்துலயும் பூமாலை போட்டாங்க. ஹரிதா Chandrika ரெண்டு பேருமே பக்கத்துல உக்காந்து அழுதுகிட்டு இருந்தாங்க. ஊர்க்காரங்க பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் ஒரு கார்ல சுதர்ஷன் வந்தான், சைக்கிள்ல கோப்பையா வந்தான். அந்த ஒரு பெரிய மனுஷன் கிட்ட சுதர்ஷன் இப்படி சொன்னான். மாதவையா, செய்ய வேண்டிய வேலைய செஞ்சு முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பணத்தை கொடுத்தாரு. இருட்டாகிறதுக்கு முன்னாடி வீரையா கமலா உடம்புக்கு நெருப்பும் வச்சுட்டாங்க. வீட்டுல Chandrika ஹரிதா அழுதுகிட்டு இருந்தாங்க. மாதவையா அவங்க ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அங்க சுதர்ஷன் கோப்பையா ரெண்டு பேரும் வந்தாங்க. மாதவையா, நான் பெரிய பொண்ணை கூட்டிட்டு போய்க்கிறேன், அவளை நல்லா படிக்க வச்சுக்கிறேன், கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு தெரியும்ல, எனக்கு இது வரைக்குமே பசங்க கிடையாது. அதனால அந்த பொண்ணை நான் நல்லபடியாவே பார்த்துப்பேன். ஐயா மாதவையா, நான் சொல்றதையும் கேளுங்க. சின்ன பொண்ணு ஹரிதாவை நான் ஏன் கூட கூட்டிக்கிட்டு போறேன். என்னால முடிஞ்ச அளவுக்கு அந்த பொண்ணை நல்லபடியா பாத்துக்கிறேன். சின்ன பொண்ணை ஏன் கூட அனுப்பி வச்சிடுங்க. உங்க ரெண்டு பேரையும் மனசார நான் பாராட்டுறேன். தாய் தகப்பனை எழுந்து நிக்கிற இந்த ரெண்டு குழந்தைங்களையும் கூட்டிட்டு போய் உங்க சொந்த பிள்ளைங்கள வளர்த்துக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்றத நினைச்சாலே சந்தோஷமா தான் இருக்கு. நான் பசங்க கிட்ட பேசி வைக்கிறேன், நீங்க போயிட்டு நாளைக்கு வாங்க அப்படின்னு மாதவையா சொன்னதுனால அவங்க ரெண்டு பேருமே அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. Chandrika, ஹரிதா ரெண்டு பேரும் இங்க வாங்கம்மா அப்படின்னு கூப்பிட்டதும் ரெண்டு பேரும் மாதவையா கிட்ட போனாங்க. நாளைக்கு உங்கள ஒருத்தங்க பட்டணத்துக்கு போகணும், இன்னொருத்தங்க கிராமத்துக்கு போகணும். யாரு எங்க போறீங்கன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே பக்கத்து வீட்டு பார்வதி பசங்களுக்காக சாப்பாடு கொண்டு வந்தா. அப்ப மாதவையா அங்கிருந்து போனாரு. பார்வதி பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்தா. அழுதுகிட்டு அவங்க ரெண்டு பேருமே சாப்பிட்டாங்க. அப்பா அம்மாவை பத்தி நினைச்சுக்கிட்டே படுத்து தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில ஒரு மலைக்கு மேல நின்னு பெரியவ Chandrika, சின்னவ ஹரிதா இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அக்கா, உண்மையாவே இங்கிருந்து கீழே குதிச்சா அப்பா அம்மா கிட்ட போய் சேர்ந்துடுவோமா? ஆமா தங்கச்சி, உண்மையிலேயே இங்கிருந்து கீழே குதிச்சா அப்பா அம்மா கிட்ட போய் சேர்ந்துடுவோம். ஆனா அக்கா, இங்கிருந்து குதிக்க எனக்கு பயமா இருக்குக்கா. கவலைப்படாத, நான் 1 2 3ன்னு என்றேன். 3ன்னு சொல்லும் போது ரெண்டு பேருமே கண்ணு மூடிக்கிட்டு குதிச்சிடலாம். அதுக்கப்புறம் வலிக்காது. நம்ம அப்பா அம்மா கிட்ட போய் சேர்ந்துடுவோம். சரிக்கா, அப்ப நீ என்ன ஆரம்பி அப்படின்னு சொல்லி ஹரிதா கண்ணு மூடிக்கிட்டதும் Chandrika என்ன ஆரம்பிச்சதும் மாதவையா அவங்க ரெண்டு பேர் பக்கத்துல வந்தாரு. என்னம்மா யோசிக்கிறீங்க? உங்க அப்பா அம்மா கிட்ட போகணும்னு தானே குதிக்க வந்தீங்க? குதிங்க, குதிச்சா தானே உங்க அப்பா அம்மா கிட்ட போக முடியும். ஆ, சீக்கிரம் அப்படின்னு மாதவையா சொன்ன உடனே Chandrika ஹரிதா அழுதுகிட்டு வந்து மாதவையனை கட்டி பிடிச்சாங்க. அழாதீங்க பசங்களா, நாம எல்லாரும் கீழே போய் ஆத்தங்கரையில உக்காந்துக்கிட்டு பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி மலைக்கு மேல இருந்த அக்கா தங்கச்சிய கீழே கூட்டிக்கிட்டு வந்தாரு மாதவையா. அங்க இருக்கிற பாறாங்கல்ல அவங்க 3 பேரும் போய் உக்காந்தாங்க. இப்ப சொல்லுங்கம்மா, ரெண்டு பேரும் எதுக்காக சாக துணிஞ்சீங்க? அப்பா அம்மா கிட்ட போயிடலாம் அப்படின்னு தானுங்க ஐயா வந்தோம். ஆமாங்க ஐயா, அப்பா அம்மா கிட்ட போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க வந்தோம். உங்களை தான் கூட்டிட்டு போறதுக்காக உங்களுடைய சித்தப்பா மாமா ரெண்டு பேரும் தான் இன்னைக்கு வரப்போறாங்களே பசங்களே. அதுக்கப்புறமா எதுக்காக நீங்க தற்கொலை பண்ணிக்கணும்னு முடிவெடுத்தீங்க? ஐயா, நாங்க அவங்க கூட போலங்க ஐயா. நாங்க எங்க வீட்லயே இருக்கோம். நீங்க ஏதாவது வேலை கொடுங்க, அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு வயித்து கழுவிக்கிறோம். ஏதாவது பண்டிகை வந்தா உங்க பசங்க பயன்படுத்தின துணிமணிகளை கொடுங்க, அதுவே போதும். நாங்க இங்கே இருக்கோம். ஆமாங்க ஐயா, நீங்க கொடுக்கற வேலை எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறோம். என்ன ஆனாலும் சரி, அவங்க கூட மட்டும் அனுப்பிடாதீங்க. எங்க ரெண்டு பேரை பிரிச்சிடாதீங்க. எங்களுக்குன்னு இருக்கிறது நாங்க மட்டும்தான். அப்படி இல்ல பசங்களா, நீங்க இந்த ஊர்ல இருந்தீங்கன்னா எங்க அப்பா அம்மா வாங்கியிருக்கிற கடனுக்கு இந்த ஊருக்காரங்க கல்லாலே அடிச்சு எங்களை கொல்லுவாங்களா? இல்லனா ஊருக்கு நடுவுல இருக்கிற மரத்துல கட்டி போட்டு சாட்டையால அடிப்பாங்களா? சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க. ஊருக்காரங்க எங்களை என்னதான் பண்ணுவாங்க? இங்க பாருங்க பசங்களா, நான் சொல்றது உங்க நல்லதுக்காக தான். உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஹரிதா, அக்கா நல்லா இருக்கணும் அப்படின்னு நீ ஆசைப்பட மாட்டியா? சொல்லு. ஆமா, நல்லா இருக்கணும். அப்புறம் Chandrika, உன் தங்கச்சி நல்லா இருக்கணும் அப்படின்னு நீ ஆசைப்பட மாட்டியா? ஆமா, நல்லா இருக்கணும்.
நீங்க ரெண்டு பேருமே நீங்க நினைச்ச மாதிரி இருக்கணும்னா ஒருத்தங்க பட்டணத்துக்கு போய் தான் ஆகணும், இன்னொருத்தங்க கிராமத்துக்கு போய் தான் ஆகணும் அப்படின்னு சொன்னாரு மாதவையா. அதுக்கு ரெண்டு பேருமே சரின்னு ஒத்துக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க. அப்போ அவங்க வீட்டுக்கு முன்னாடி கார், சைக்கிள் ரெண்டுமே வந்து நின்னுச்சு. இறங்குன ரெண்டு பேருமே கோவமா ஒருத்தங்கள ஒருத்தங்க பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் Chandrika, ஹரிதா ரெண்டு பேருமே அங்க வந்தாங்க. மன்னிக்கணும், பசங்களை சும்மா வெளியில கூட்டிட்டு போயிருந்தேன். ஹரிதா, உன் துணியெல்லாம் எடுத்துட்டு வாமா, நாம கிளம்பணும். Chandrika, நீயும் வாமா, உன்னை நான் கார்ல கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொன்னாங்க. அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் அதிகமா அழ ஆரம்பிச்சாங்க. அக்கா, நான் சித்தப்பா கூட போலக்கா, நானும் உன் கூட வரேன்க்கா, என்னையும் கூட்டிக்கிட்டு போக்கா, விட்டுட்டு போயிடாதக்கா, பிளீஸ்க்கா அப்படின்னு சொன்னா ஹரிதா. அதை கேட்டு சுதர்ஷன் சிரிச்சுக்கிட்டு இருந்தான். கோப்பையா ரொம்ப கோவமா முறைச்சுக்கிட்டு இருந்தான். அப்ப Chandrika, ஹரிதா, அதுக்கு மாமா ஒத்துக்க மாட்டாரு. அப்பா அம்மா நிறைய கடன் வாங்கியிருக்காங்க. இந்த ஊர்லயே நம்மளால இருக்க முடியாது. அதனால உன்னை சித்தப்பா கூட்டிட்டு போறாரு, என்ன மாமா கூட்டிக்கிட்டு போறாரு. நாம வேற வழி இல்லாம போய்தாமா ஆகணும். ஏதாவது ஒண்ணு பண்ணுக்கா, நானும் உன் கூடவே வந்துடுறேன் அப்படின்னு ஹரிதா சொல்றத பார்த்து Chandrika அழ ஆரம்பிச்சா. அவ கார் கிட்ட போனா, இந்த பக்கம் ஹரிதா சைக்கிள் கிட்ட போனா. ஊர்ல நடக்கிற ஒவ்வொரு பண்டிகைக்கும் நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன், பசங்களை கூட்டிக்கிட்டு வந்துருங்க. சரிங்க மாதவையா, நீங்க சொல்லி கூட்டிட்டு வராம இருக்க போறேன்னா என்ன, ஆனா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லிடுங்க. ஆமாங்க மாதவையா, நீங்க திடீர்னு சொன்னீங்கன்னா கூட்டிட்டு வர முடியாது, எதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லிடுங்க. நிச்சயமா உங்க ரெண்டு பேருக்கும் முன்னாடியே நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் அப்படின்னு சொன்னதும் Chandrika அழுதுகிட்டே கார்ல ஏறினா. ஹரிதா அழுதுகிட்டே சைக்கிள்ல ஏறினா. Chandrika கார்ல பட்டணத்துக்கு போய்கிட்டு இருந்தா, ஹரிதா சைக்கிள்ல கிராமத்துக்கு போய்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அந்த கார் பெரிய பங்களா வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்னுச்சு. சுதர்ஷன் Chandrika வை வீட்டுக்குள்ள கூட்டிக்கிட்டு வந்தான். அப்போ சுதர்ஷனோட பொண்டாட்டி அவளை பார்த்து, இந்த தரித்திரத்தை வெளியில இருக்கிற ஸ்டோர் ரூம்ல விட்டுட்டு வாங்க, முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்களும் அங்கேயே தங்க வேண்டியிருக்கும் அப்படி சொன்னதுனால சுதர்ஷன் வேற வழி இல்லாம Chandrika வை ஸ்டோர் ரூமுக்கு கூட்டிக்கிட்டு போனான். நீ இங்கே இருமா, நான் போய் சாப்பாடு அனுப்பி விடுறேன் அப்படின்னு சுதர்ஷன் அங்கிருந்து போனான். Chandrika தனியா உட்காந்துக்கிட்டு, நான் நினைச்சது ஒண்ணு, இங்க நடக்கிறது ஒண்ணு. மாமாவை பார்த்தா நல்ல ஒரு மாதிரி தெரியறாரு, ஆனா அத்தை தான் ரொம்ப கெட்டவங்க மாதிரி தெரியறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அலமேலு கோவமா சாப்பாடு தண்ணி கொண்டு வந்து Chandrika கிட்ட இப்படி சொன்னா. இனி நீ இங்கதான் இருக்கணும், நான் சொல்ற வேலையை செய்யணும், நான் கொடுக்கறத சாப்பிடணும், கொடுக்கற துணியை தான் போட்டுக்கணும். அதை விட்டுட்டு இது வேணும் அது வேணும்னு கேட்ட அப்புறம் உன் நாக்கு வெட்டி உன் கையில கொடுத்துருவேன், பாத்துக்கோ அப்படின்னு அலமேலு மிரட்டினதோ Chandrika பயந்துட்டா.
அதுக்கப்புறம் அலமேலு சாப்பாடு தண்ணியை கொடுத்துட்டு அங்கிருந்து போயிட்டா. Chandrika சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த சாப்பாட்டுல ஒரு கரப்பாம்பூச்சியை பார்த்தா. Chandrika பாவம் அதை பார்த்து அழ ஆரம்பிச்சா. பட்டணத்துக்கு போறேன்னு சந்தோஷமா வந்தா ஏன் நிலைமை இப்படி இருக்கே. சித்தப்பா கூட போக விருப்பம் இல்லாம போன ஹரிதாவோட நிலைமை எப்படி இருக்குன்னு தெரியலையே. அவ அங்க என்ன மாதிரி கஷ்டப்படுறாளோ என்னவோ. இந்த பக்கம் கோப்பையா ஹரிதாவை கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். மண் வீட்டுக்கு முன்னாடி நின்னதுமே கோப்பையா பொண்டாட்டி வெளியே வந்து ஹரிதாவை பார்த்து சந்தோஷமா, ஹரிதா வந்துட்டியாமா, வா வந்து முதல்ல சாப்பிடு அப்படின்னு அவளை பாசமா உள்ள கூட்டிட்டு போய் சாப்பாடு ஊட்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுங்கிறத அடுத்த பார்ட்ல பார்க்கலாம்.